என்னவோ லட்ச லட்சமா சம்பாதிச்சு பையன் பேர்ல பேங்க்ல போட்ட மாதிரி தூங்குறத பாரு. ஏ ஏந்திரியா, ஏந்திரி ஜெயபிரகாஷ், ஏந்திரி.
டேய் டேய், என்னடா அப்பா பேரை சொல்லி கூப்பிடுற?
அதான் பேர் சொல்லும் பிள்ளை.
குடிச்சிருக்கியா?
நிறைய.
என்ன குரல் மாறி இருக்கு?
இனியெல்லாம் அப்படிதான் வீட்டு உள்ள நோஞ்சோன்னு தீட்டுவ, இப்ப தீட்டியா? ஏந்திரியா,
டேய் அப்பாடா, பாத்துங்க.
பாத்தியா தலைகாணி மாதிரி எப்படி பிறந்து விழுறான்னு.
ஐயோ என்ன தம்பி, அப்பா கீழே விழுந்துட்டாரு, பார்த்து சிரிக்கிறீங்க நீங்க.
குடிச்சிட்டு வந்திருக்காடா பொறுக்கி ராஸ்கல்.
ஆமா, கிறிஸ்துவா வந்துக்கிறேன். என்ன இப்போ?
அடி செருப்பால, என்னடா பேச்சு பேசுற நீ?
ஷூ, எதுக்கு இப்ப கத்துற? நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தை ரெண்டு அடி விழும் உன் புருஷனுக்கு.
டேய்
ஐயோ மாமா, சோஃபா மேல இருக்க பெல்ட் எடுத்து தம்பி அடிச்சிடாதீங்க.
ஏதோ சொல்லி கொடுக்காத.
ஐயா, பேசு பேசு பேசு.
பாவம் உமா தம்பி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க மாமா. எதுவா இருந்தாலும் அவர் வரட்டும், பேசிக்கலாம்.
ஏதோ அதெல்லாம் வரட்டும், பேசிக்கலாம். ஏய், என்ன ஓவர் ஆக்டிங்க? என்ன உன் வீட்டுக்கார் பெரிய ஹீரோவா? இங்க நான் தான் ஹீரோ, அவன் ஹீரோ முன்னாடி பிறந்த ஜீரோ. அந்த ஜீரோக்கு நீ ஒரு எடுப்பு.
டேய், உங்க அண்ணிகிட்ட பேசுற பேச்சாடா இது?
ஏய் ஏய், பெரிய எங்கள் வீட்டு பிள்ளை நம்பியார் ஆனவன பெல்ட் எடுத்துருவாரு.
பொறுக்கி பாரு.
உன்னை நடுவுல நிக்க வச்சு அடிக்க போறான் பாரு.
எங்க வச்சு அடிக்கலான்னு யோசிச்சிருந்தேன் தாயே, நல்ல ஐடியா கொடுத்த. வா வா நைனா வா.
என்ன இப்படி போட்டு கொடுத்துட்டீங்க?
வாராய் நீ வாராய், நடு ரோட்டுக்கு நீ வாராய்.
வேணாண்டா டேய்,
வரேன்னு சொல்லிருக்காரு. ஐயோ
சொல்றது கேளுடா, எல்லாம் பாக்குறாங்கடா.
யாராவது கேட்ட கொஞ்சம் திறந்து விடுங்களேன்.
வந்துட்டீங்களாடா? எங்க வீட்டு சண்டை பார்க்க ரெடியா இருக்கிறீங்க போல. ஏன் புள்ள சரியில்லை, ஏன் புள்ள சரியில்லைன்னு அக்கம் பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கின்னு ஓடுவோம் பறி வைக்கிறது.
தம்பி தம்பி, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசிக்கலாம் தம்பி.
நம்ம வீட்டுல ஓசி பேப்பர் வாங்கி படிக்கிற பிச்சைக்கார பசங்க அவனுக்கிட்ட என்னை பத்தி பஞ்சாயத்தா? எங்க இந்த குக்கர் மூஞ்சான்? ஏய் ராமமூர்த்தி, ஏய் ஏய் நவுந்த அறைகள் வரும் மௌன், அங்கே நில்லு நில்லு, அங்கேயே நில்லு. ஏய் எவனும் இங்கிருந்து போக கூடாது. இவ்வளோ நாளா என்ன திட்டுறத வேடிக்கை பார்த்தீங்களா? இப்ப இதையும் பாருங்க. இனி எல்லா அப்பனுங்களும் பசங்களை பப்ளிக்கா திட்டுறதுக்கு பயப்படணும். நான் 6th standard படிக்கும் போது சரியா மார்க் வாங்கலைன்னு என் டவுசர் அவுத்து அம்மனமும் ஒரு நாள் பூரா தெருவில் நிற்க வச்சு, ஞாபகம் இருக்கா?
ஐயோ தம்பி, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அப்பா பழி வாங்கிடாதீங்க தம்பி.
உன் மருமகன் எடுத்து கொடுக்குறான்.
எல்லாரும் பாக்குறாங்க தம்பி.
இப்ப அதே மாதிரி நீ நில்லையா, நீ நில்ல, நில்லையா, நில்லையா?
மாமா எஸ்கேப் ஆயி ஓடிடுங்க மாமா.
ஏண்டா நீ மக்கு போய் தானடா, அப்ப கூட காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சனடா உன்னை.
சொல்ல கேளுங்க மாமா.
ஞாபகப்படுத்திட்ட. நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லா ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சதுனால என் ரெண்டு கண்ணும் சவுப்பாயிருச்சு.
ஐயோ அதனாலதான் ரெண்டாச்சா?
அதுக்கு போய் நான் குடிச்சிட்டு வந்தேன்னு எங்க இந்த நடிப்பு நம்ச்சலுக்கு முன்னாடி இந்த பெல்டாலே போட்டு என்ன அடிச்சேன்.
யாரு அத்தையா நடிகர் திலகம்?
காமெடியாமா? அண்டையில இருந்து அவன் என்னை மதிக்கிற மாதிரியே நடிக்கிறான். இன்னைக்கு நீ மாட்டின நைனா மாட்ட. வா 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 வாட்டி வா. எப்படிலாம் நடிச்ச, எப்படிலாம் நடிச்ச, வாயா வா. இன்னைக்கு உன்னை விட போறது இல்ல.
இருங்க பாருங்க.
ஏய் யாரா இங்க வந்து யார் இங்க வந்து மாடு ஓட்டுறது? ஓ சார் வந்துட்டாரா?
ஐயோ, எங்க வம்சமே அழிஞ்சது. இனிமேல உன்னை விட மாட்டேன்.
போடா அப்பா முள்ளே எல்லாரும் வாங்கடா, ஃபேமிலியே வாங்க.
ஏன்டா இப்படி பண்ற? குடிகார.
ஏய் ஏய், மச்சினன்ற மரியாதையே இல்லாம மேல கை வைக்கிற உன் புருஷன மாதிரி என்ன பகிட்டி நினைச்ச நீ? சாப்பாடு போடும் போதெல்லாம் போய் போய் போய்.
அவனே என்ன பார்த்துட்டு செருப்பு கட்டி அட்றா அவனை, அட்றா அவனை.
என்னடா பண்ற நீ?
ராஸ்கல்.
அடி, கண்ணு தெரியல நைட்ல.
அட்றாங்கறேன்.
அடித்தவன் என் அண்ணன், அசிங்கப்பட்டவன் என் அப்பன். எப்படி உங்க கையாலே அடிக்க வச்ச மத்தியா?
வேணாண்டா,
போங்கடா, போய் மான மரியாதையோட வாழுங்கடா. அதுக்கப்புறமாவது
குடிகாரனும் பைத்தியக்காரனும் ஒண்ணு. அவன் என்ன பண்ணான்னு அவனுக்கே தெரியாது.
அப்பா போய் அடிக்கலாமாப்பா செருப்பால? தப்பு இல்ல, போ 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 போ.
வாங்க உள்ள போலாம்.
ஏய்
போது தலைக்கு ஏறி இப்படி எல்லாம் பண்ணிட்டானே, அசிங்கமா போச்சு.
ஐயா பெரியவரே, டேய் பைட்டி வாங்கடா, வாங்க வாங்க, வெளியே வாங்கடா. டேய் வேடிக்கை பாக்குற அப்பங்களா, இதுக்கு அப்புறமா அது பசங்களை பெட்ல அடிக்காம பாசத்தையும் பணத்தையும் கொடுத்து வளங்கடா. நீங்க சொல்லாமலே அவனுங்க பெரிய ஆள் ஆயிடுவானுங்க. ஏய் இன்னும் நான் வேடிக்கை. ஏய் வாங்க, சை போங்கடா, போறீங்களா? செருப்பால் அடி வாங்க போறீங்களா? போங்கடா போங்க. அடுத்த வீட்டு கதனை வேடிக்கை பார்க்க வந்துருவானுங்களே.
இதுக்காகலாம் கணேஷ் கிளம்பி காட்பாடியில இருந்து இங்க வர வேண்டாம் மாமா. என் மாமனாருக்கே ஹெட் கான்ஸ்டபிள் தெரியுமா? ஏதாவது பிரச்சனைனா நாங்க சமாளிச்சுக்கிறோம். இவ்வளோ நடந்த பிறகு என் கொழுந்தனார் கண்ணு முன்னாடியே நிற்கிறாரு. இப்ப கூட எனக்கு கிராஸ் பண்ணி போன மாதிரியே இருக்கு மாமா. பேசல மாமா, அதுக்கே வாய்
இனிமே தேவையில்லாத சாமான்லாம் ராம் ரூம்ல போட்டுடலாம்.
பரவாயில்ல, அவருக்கு தான் படக்கூடாத இடத்துல போட்டுருச்சு. சரி வச்சிரு மாமா.
தேவகி, எனக்கு கூட அந்த ராஸ்கல் இப்படி போன மாதிரியே இருக்கு.
ஆ
யாரும் அவனை நினைக்காதீங்க, அதனால தான் அப்படி தோணுது. எவனால நம்ம நிம்மதி போச்சு அவனை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க.
நீ பரவாயில்லப்பா, ஸ்டபனா இருக்கிற.
போப்பா, எனக்கு கூட இப்போ அவன் கேட்டு திறந்து உள்ள வந்த மாதிரி தோணுச்சு.
நீயுமாடா?
நினப்பில் வேணா வரலாம், நேரில் வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு
அம்மா லாண்ட்ரி.
வள்ளி காந்தனை கந்த
கடவுளே,
கொஞ்ச நாளா ராம் தம்பி வீட்டுல இல்லைனாலும் ராத்திரி தூங்கும் போது மாடியில நடமாடுற மாதிரியே பிரம்மையா இருக்கு. அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், ஆனா திருப்பி வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு வந்துடாதப்பா. என்னால அடி வாங்க முடியாது, என் புருஷனால மிதி வாங்க முடியாது. ஏ பிள்ளையாரப்பா முருகா.
அம்மா
வரேன் வரேன். ஆஃப் பண்ணு எனக்கு தோணல பாருங்க.
பெரிய வந்துருவா, நீ உள்ள போய் வேலையை பாரு போ.
டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அறிவு களஞ்சி அத்தை. இட்லியை காணோம். ஒருவேளை அத்தை அவசரப்பட்டு சாப்பிட்டாங்களா, இல்ல நான் சரியா ஊத்தலையா? கன்ஃபியூஷன். அத்தை, ஐயோ அத்தை, இட்லி எப்படி ஊத்துறதுன்னு கூட மறந்து போச்சு அத்தை.
என்ன? ஏன்?
டிவி ரிமோட்டை எங்கேயோ வச்சுட்டு உங்களை தேட வச்சுட்டேன். என்ன ஆச்சுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நானும் ஆடி பார்த்துட்டேன், பாடி பார்த்துட்டேன், ஆனா உங்க பையன் ஆடின பேய் ஆட்டத்தை மட்டும் என்னால் மறக்கவே முடியல. இனிமேல் எந்த காரணத்துக்காகவும் அவனை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்க.
அவனை வாசப்படியில ஏற விடுவேனா நானு?
Good mother.